எல்லாம் வல்ல இறைவனடி போற்றி. Varahiamman Vakku அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இவ்வையகமும் செழிக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கையும் செழிக்கட்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே மற்றும் நண்பர்களே, இன்று நம்ம எதை பற்றி நம்ம பேச போறோம்னா, அதே போல இன்று நாம் இந்த ஜோதிட பதிவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக இந்த பிறப்புல ஒரு சில சாதனைகளை நாம் நடத்த வேணுங்க. அதாவது நம்ம பிறந்திருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு சாதனை நம்ம செய்யணும். அப்ப ஒரு பிறப்பை இறைவன் இந்த பூமியில கொடுக்கிறார் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கும், அதற்கு ஒரு அர்த்தம் இருக்கும் இல்லையா? அப்போ உங்களுக்கு இந்த பாதை மற்றும் பயணங்கள் மாறும் நேரம் எப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா அது இந்த காலம்தாங்க. உங்களுடைய பாதை மற்றும் பயணங்கள் மாறும் நேரமும் இதுதாங்க. அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, அதாவது என் அன்பு தனுசு ராசி சகோதரர்களே, சகோதரிகளே மற்றும் நண்பர்களே, பொதுவா இது வரைக்கும் நாம் நிறைய பதிவுகளை பார்த்துட்டு வரோங்க. அந்த வகையில இந்த பதிவு எதுக்குன்னா, பொதுவா எத்தனையோ பெயர்ச்சிகளை நம்ம வீடியோ பதிவில் பார்த்துருக்கோம், வந்திருக்கிறோம். அதே போல குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி அப்படின்னு எல்லாமே நம்ம பார்த்துட்டு வரோம். அப்ப தனுசு ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம், அதாவது நம்மளுடைய செயல்பாடுகளில் ஒரு அப்டேட்டு, இது எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் இருக்குங்க, அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த தனுசு ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் தெய்வ சிந்தனை உடையவங்க, தெய்வ யோகம் கொண்டவர்கள் நீங்கங்க. அதற்கான நேரமும் இந்த நேரமாக அமைஞ்சு இருக்குங்க. அப்ப இந்த நேரத்துல தனுசு ராசிக்காரங்க கிட்ட நாம சில விஷயத்தை பத்தி பேசி தீர்க்க வேண்டி இருக்குங்க. அது என்ன அப்படி பேச வேண்டி இருக்கு அப்படின்னா, உங்களுடைய சிந்தனைகள், அதாவது உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய எண்ணங்கள், இது எல்லாத்தையுமே ஒரு சரியான இடத்துக்குள்ள நாம வரணும், வந்தாகணுங்க. அதாவது உங்களுடைய சிந்தனைகள், எண்ணங்கள், இது எல்லாத்தையுமே ஒரு வட்டத்துக்குள்ள வந்து நிப்பாட்டணுங்க. அதுதான் இப்போதைக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு முக்கியமாக தேவைப்படுதுங்க. அப்ப அந்த வட்டத்துக்குள்ள நீங்க வர்றதுக்கு அந்த எம்பெருமான் சிவபெருமான் உங்களுக்கு துணையா நிக்கிறாருங்க. நல்லா புரிஞ்சுக்காங்க. நீங்க ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு அந்த எம்பெருமான் சிவபெருமான் உங்களுக்கு துணையா இருக்கிறாருங்க. அப்ப நீங்க தனுசு ராசிக்காரர்கள் அதிகமாக சிவபெருமானை வழிபாடு பண்ணணுங்க. அதுவும் முக்கியமா பாத்தீங்கன்னா, இந்த மாதந்தோறும் வரக்கூடிய பிரதோஷ நாட்கள், அதே போல மாதந்தோறும் வரக்கூடிய மகா சிவராத்திரி நாட்கள்ல உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்களே, உங்களுக்கு அருகாமையில் உள்ள எந்த ஒரு சிவன் ஆலயமாக இருந்தாலும் சரி, அங்க பிரதிஷ்டை பண்றாங்களான்னு பாருங்க. அந்த பிரதிஷ்டை பண்ற இடத்துல நீங்க அன்னைக்கு தனுசு ராசிக்காரர்கள் இருக்கணும். சிவபெருமானை நீங்க வழிபாடு செய்யணும். அப்படி நீங்க வழிபாடு செய்யும் போது உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு நினைத்ததை நடக்க வைக்கும். ஏன்னா இப்ப இருக்கிற அந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் மனக்குழப்பத்தை ஏற்படுத்திருச்சியா இல்லைங்களா? தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்ப கண்டிப்பா மனக்குழப்பம் இருக்குங்க.
அதாவது என்னடா இது நம்மளுடைய பொழப்பு இப்படி போயிட்டு இருக்கு, ஏதாச்சும் ஆயிடுமோ, நமக்கு பின்னாடி வந்தவன் எல்லாமே இப்போ முன்னேறி வந்துட்டான், நாம இன்னும் இப்படியே இருக்கிறோமே, அதே போல நீங்க செய்யக்கூடிய இந்த செயல்பாடுகள் மூலமாக நம்மளுக்கு கெட்ட பேர் வந்துடுமோ, நம்ம தோத்துருவோமோ அப்படிலாம் வந்து நினைப்பீங்க. அது மட்டும் இல்லாம என்னதான் நம்மளுக்கு ஆட்சி கடவுளேன்னு நம்மளையே நாம சரி பண்ணிக்க வேண்டிய இடத்துல இப்ப உள்ளோங்க. அப்ப தனுசு ராசிக்காரர்கள் தயவு செஞ்சு எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நீங்க கவலைப்படாதீங்க. கடவுள் உங்க பக்கம் இருக்கிறாருங்க. அதாவது நீங்க தயவு செஞ்சு எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் முழு மனசோட செயல்படுங்க. யாரை கண்டு பயப்படாதீங்க, எதை கண்டு பயப்படாதீங்க. அதே போல கவலையும் படாதீங்க. ஏன்னா கடவுள் உங்க பக்கம் இருக்கிறாருங்க. அதாவது அந்த கடவுள் உங்க பக்கம் எப்படி இருக்கிறாரு அப்படின்னா குரு அருளால இருக்கிறாருங்க. அப்படி அந்த கடவுள் வந்து உங்களுக்கு 8 வகை தத்துவத்தை சொல்லி கொடுக்கிறாருங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு 8 வகையான தத்துவத்தை சொல்லி கொடுக்கிறாருங்க. பொதுவா தனுசு ராசிக்காரர்கள் நீங்க இந்த நிமிஷம் இந்த நாள்ல இருந்து இனி எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நான் கீழே விழமாட்டேன், எழுந்து நிமிர்ந்து நடப்பேன் அப்படின்னு தைரியமாக இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதே போல அந்த பரம்பொருளான இறைவன் சிவபெருமானே நீயே எனக்கு துணை அப்படின்னு நீங்க அவங்ககிட்ட சரணாகதி அடையுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவாருங்க. அது மட்டும் இல்லாம ஒரு நல்ல வழியில உங்களை அழைச்சிட்டு போகுவாருங்க. நீங்க தாராளமாக அந்த சிவபெருமானை நம்பி உள்ள போங்க. எல்லாம் உங்களுக்கு சக்சஸா ஆகுங்க. கண்டிப்பா அடிச்சு சொல்றேன், உங்களுக்கு சக்சஸ் ஆகுங்க. இன்னும் ஒரு விஷயத்த சிம்பிளா உங்களுக்கு நான் சொல்ல வரேங்க தனுசு ராசி அன்பர்களே. முடிஞ்ச வரைக்கும் நீங்க சிவன் ஆலயங்களுக்கு வழிபாடு செய்ய போகும்போது வில்வ மாலையை வந்து நீங்க சிவபெருமானுக்கு சாத்துங்க. அதாவது வில்வ இலையை கொண்டு நீங்களே மாலை தொடுத்து அந்த சிவபெருமானுக்கு நீங்க அர்ப்பணம் பண்ணுங்க. அடுத்ததா பாருங்க, தேங்காய் பாலை கொண்டு நீங்க அபிஷேகம் பண்ணுங்க. அதாவது இந்த தேங்காயை துருவி அதுல சர்க்கரை போட்டு அதை நல்லா பாலா புழிஞ்சி அதை வந்து நீங்க சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்க. அப்படி நீங்க தேங்காய் பாலில் நெய்வேத்தியம் பண்ணும்போது முடிஞ்ச வரைக்கும் திங்கட்கிழமை நாட்களில் அல்லது வியாழக்கிழமை நாட்களில் நீங்கள் தினந்தோறும் வாரந்தோறும் நீங்கள் போயிட்டு தேங்காய் பாலில் நெய்வேத்தியம் நீங்கள் செய்யுங்க தனுசு ராசி அன்பர்களே. அப்படி நீங்கள் செய்ய செய்ய அந்த விதி உங்கள் பக்கம் வேலை செய்யுங்க. நல்லா புரிஞ்சிக்கங்க. இப்படி நீங்கள் வாரம் வாரம் அந்த அபிஷேகம் பண்ணும்போது உங்களுக்கு அந்த விதியை உங்கள் பக்கம் சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா இது உலக தத்துவம் இரண்டா கலக்கக்கூடிய நேரங்க. இந்த நேரத்துல தான் சிவனுக்கும் உங்களுக்கும் அப்படி ஒரு தொடர்பு ஏற்பட போகுதுங்க. அதனால இனிமே தான் உங்களுக்கு கடன் இல்லாம, ஒரு கஷ்டம் இல்லாம, உங்களுக்கு கவலையும் இல்லாம, உங்களுடைய உறவுகளோடு சந்தோஷத்தோடு ஒரு புது முயற்சியோடு உங்களுடைய ஏற்றத்தை ஏற்படுத்தி கொள்ளும் நேரமாக இந்த நேரம் இருக்குங்க. நல்லா புரிஞ்சுக்காங்க. உங்களுடைய கடன் பிரச்சனைகள், கஷ்டங்கள், உங்களுடைய கவலைகள் இது எல்லாம் போக உங்களுடைய உறவுகளோட நீங்க சந்தோஷமாக நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்றத்தையும் வெற்றியும் ஏற்படுத்தி கொடுக்கும் நேரமாக இந்த நேரம் அமைஞ்சிருக்குங்க. அதாவது பொதுவா சிவனுடைய வழிபாட்டுல பொதுவா சொல்லுவாங்க, ஒன்றானவன் உருவில் இரண்டானவன், உருவான செந்தமிழின் மூன்றானவன். அடுத்ததா பாருங்க, நன்றான வேதத்தின் நான்கானவன், நமச்சிவாய எனும் ஐந்தானவன். அதாவது நல்லா கேட்டுக்காங்க, ஒன்றானவன் உருவில் இரண்டானவன், உருவான செந்தமிழின் மூன்றானவன். அடுத்ததா பாருங்க, நன்றான வேதத்தின் நான்கானவன், நமச்சிவாய என்னும் ஐந்தானவன். அப்ப இந்த பாட்டு வரியில என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அதாவது எல்லா இடத்திலையும் சிவபெருமான் நிக்கிறாருங்க. 8 இடங்களிலும் கலந்து இருக்கிறானுங்க அந்த சிவபெருமான். அப்ப தனுசு ராசிக்காரர்கள் நீங்க நமச்சிவாயா அப்படின்ற அந்த மந்திரத்தை உங்களுக்கு எப்ப தோணுதோ நிறைய சொல்லிட்டே இருங்க. உங்களுக்கு ஒரு சங்கடம் வருதா, ஒரு கஷ்டம் வருதா, அந்த நேரத்துல நீங்க ஓம் நமச்சிவாயா அப்படின்னு அந்த மந்திரத்தை சொல்லிட்டே இருங்க. உங்களுக்கு அந்த சிவபெருமான் பக்க பலமாக இருப்பாருங்க. அடுத்ததா தனுசு ராசிக்காரர்களே, முடிஞ்ச வரைக்கும் இந்த மயிலாடுதுறை மாவட்டத்துல தேவனூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குங்க. அந்த ஊர்ல தட்சிணாமூர்த்திக்கு ஒரு ஆலயம் இருக்குங்க. அதாவது விஸ்வநாத சுவாமி அனுகிரகத்தால தட்சிணாமூர்த்தி அங்க இருக்கிறாருங்க. அங்க போயிட்டு முடிஞ்சா ஒரு முறை தரிசனம் பண்ணுங்க, வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக சொல்றேங்க, ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படுங்க. அந்த தெய்வ கடாசமே உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்கள் அடுத்ததா பாருங்க, பாடசாலைகளுக்கு நிறைய உதவி செய்யுங்க முடிஞ்ச வரைக்கும். அதாவது நீங்க அவ்வளவு உதவி பண்ணணும் இவ்வளவு உதவி பண்ணணும் இல்லை, உங்களுக்கு உங்க சக்திக்கு ஏற்றாற் போல உதவி பண்ணுங்க. அதாவது வேதங்கள் அதர்மங்கள்ல வந்து இருக்கக்கூடிய அந்த இடங்கள்ல நிறைய உதவி செய்யுங்க. அதே போல நிறைய முன்னேற்றங்கள் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுங்க. உங்களுக்கு உலகத்துல எல்லாம் ஒரு வெற்றி அமையக்கூடிய நேரமாக இதை அமையுங்க. அதுதான் நம்ம ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். நன்றான வேதத்தின் நான்கானவன், அப்ப நமச்சிவாய என ஐந்தானவன். அப்ப அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இங்க இந்த வேதங்கள் சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த பாடகசாலையில போயிட்டு உங்களால முடிஞ்ச வரைக்கும் உதவி பண்ணுங்க. உங்களுக்கு அந்த சிவபெருமான் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பாருங்க. அடுத்ததாக பாருங்க, இன்ப சுவைகளுக்கு ஆறானவன். அப்ப தனுசு ராசிக்காரர்களே, நிறைய இனிப்பு பதார்த்தங்களை வந்து நீங்க செஞ்சு எல்லாருக்கும் அன்னதானம் கொடுங்க. அன்னதானம் அப்படி நீங்க செய்யுங்க, உங்களுக்கு எல்லாம் நல்லதாகவே இருக்கும். இந்த நேரத்துல இன்றைய நாள்ல இருந்து நீங்க அன்னதானம் நிறைய பண்ணுங்க. அதே போல வேதங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த பாடகசாலையில வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய உதவிகள பண்ணுங்க. அப்ப தனுசு ராசிக்காரர்கள் சில பேர் நீங்க கேட்பீங்க, "ஏங்க நாங்கலாம் இவ்வளோ பண்றதுக்கு எங்ககிட்ட எங்கங்க பணம் இருக்கு?" அப்படின்னு நீங்க கேட்பீங்க. இவ்வளோ செய்ய முடியுமா? அப்படின்லாம் நீங்க கேட்கறதுக்கு தோணும். நாங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி தனுசு ராசிக்காரர்களே, உங்களுடைய சக்திக்கு முடிஞ்சது போல செய்யுங்க. நீங்க 4 பேருக்கே செஞ்சாலும் திருப்தியா, மன திருப்தியோட செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். ஏன்னா இது எல்லாத்துலயுமே இறைவன் உங்க கூட இருக்கிறாருங்க. நீங்க செய்யற ஒவ்வொரு சின்ன சின்ன உதவிகள்ல அங்க இறைவன் உங்களுக்காக இருக்கிறாருங்க. அப்ப இவைகள் எல்லாத்தையும் நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா, அந்த இறைவன் நம்மளுக்குள்ள கொண்டு வர முடியுங்க. தயவு செஞ்சு நீங்க தனுசு ராசிக்காரர்களே இத நீங்க செஞ்சு பாருங்க. உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்க போகுதுங்க. அதேபோல உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துங்க. அதாவது இதுவரைக்கும் இருந்ததை விட இனிமேல் நீங்க இதெல்லாமே செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு சொத்து சேர்ப்பீங்க. உங்களுக்கு ஒரு பேர் கிடைக்கும். எல்லாமே உங்களுக்கு வாழ்க்கையில சிறப்பாக அமையுங்க. அதேபோல உங்களுக்கு ஏற்பட்டுள்ள கோர்ட் கேஸ் பிரச்சனை எல்லாத்தையுமே விலகி போயிடுங்க. நீங்க பிரச்சனையிலிருந்து முழுமையா விடுபடக்கூடிய இடத்துல நீங்க அந்த இறைவன் உங்கள கொண்டு வந்து விடுவாருங்க. அதனால தனுசு ராசி அன்பர்களே, நீங்க அந்த சிவனே துணை அப்படின்னு நீங்க போங்க. கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக உண்டுங்க. இதுதான் இப்போ உங்களுக்கு உள்ள சரியான நேரங்க. அதே நீங்க முன்ன சொன்ன மாதிரி எல்லாம் என்னால எதுவும் செய்ய முடியாது, என்னால செய்ய மாட்டேன், எதுவா இருந்தாலும் அப்படி அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்க இருந்தீங்கன்னா, நீங்க கண்டிப்பா ஒரு அப்டேட்டுக்குள்ள வரமாட்டீங்க. உங்களுக்கு அந்த அப்டேட் ஏற்படாதுங்க. உதாரணமா நம்ம ஒரு சாதாரணமா ஒரு ஃபோன் வாங்குனாவே, இப்ப இருக்கிறத விட மறுபடியும் நம்ம அப்டேட் குடுத்து அந்த ஃபோனோடைய ஸ்பீட வந்து நம்ம இன்கிரீஸ் பண்றோம். ஸோ அப்படி அந்த ஃபோனுக்கே நம்ம அப்டேட் கொடுக்குறோன்னும் போது, அதே மாரி நீங்க உங்க வாழ்க்கையில அப்டேட் பண்ணுங்க. உங்க வாழ்க்கைக்கு அப்டேட் குடுங்க. தயவு செஞ்சு அப்படி நீங்க வாங்க. உங்களுடைய வெற்றி கண்டிப்பாக மாற்றத்தை ஏற்படுத்துங்க. அப்ப இந்த நேரம், இந்த காலகட்டத்தில நீங்க அப்டேட் ஆயிட்டு வாங்க. கண்டிப்பா அந்த சிவபெருமானையே நீங்க நேர்ல பார்க்கலாங்க. அதேபோல உங்களுக்கு நிச்சயமாக நாங்க சொல்றோங்க. நீங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் இந்த உணவு பிசினஸ், ஃபுட் பிசினஸ்ல இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி விடுவாருங்க. அதேபோல நீங்க அதிகாரிகளாக இருக்கிறீங்கன்னா, அந்த அதிகாரத் துறையிலயும் உங்களுக்கு முன்னேற்றத்த குடுப்பாருங்க. ஆன்மீக துறையில இருந்தாலும் உங்களுக்கு முன்னேற்றத்த குடுப்பாருங்க. அப்படி நீங்க எந்த ஒரு துறையில, எந்த ஒரு வேலை செய்தாலும் சரிங்க, கண்டிப்பா அந்த சிவபெருமான் உங்களுக்கு முன்னேற்றத்த குடுப்பாருங்க. அதேபோல முன்னேற்றத்துக்கான நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சு இருக்குங்க. அப்ப அந்த 8 திக்குமும் 10 வகையில இறைவனை நீங்க ஆராதிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, இதுதான் உங்களுக்கு சரியான நேரங்க. நான் மறுபடியும் அடிச்சு சொல்றேன். இது உங்களுக்கு பெஸ்ட் டைமுங்க தனுசு ராசி அன்பர்களே.
இந்த உழவு தொழில் செய்கிறீங்க இல்லையா, இந்த விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. அதே போல் புதுசாக சில சொந்தங்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. அது குழந்தை பாக்கியமாகவும் இருக்கலாம். இல்லை உங்களுக்கு பிரச்சனையாகி பிரிஞ்சவர்கள் உங்கள் கூட்டம் மறுபடியும் வர்றதுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கலாம். அதே போல் தனுசு ராசிக்காரர்களுக்கு பழைய கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு முழுமையாக பிரச்சனையிலிருந்து விடுபட்டு உங்களுக்கு விடுதலை கிடைக்குங்க. அதே போல் நம்ம மேலே ஏற்பட்ட அவப்பெயர்கள் எல்லாம் விலகி உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்கள் இவர்கள் நல்லவர்கள் என்று உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்குங்க. அடுத்ததா தனுசு ராசிக்காரர்களே நீங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேதாரண்யத்தில் உள்ள வேதாரண்யேஸ்வரரை நீங்க வழிபாடு பண்ணணுங்க. அப்படி நீங்க வழிபாடு பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு ரொம்ப வேத சக்திகள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதே போல அந்த வேதாரண்யத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அகத்திய பள்ளின்னு சொல்லுவாங்க. அந்த அகத்திய பள்ளியில வந்து பார்த்தீங்கன்னா அகத்தியருக்குன்னே ஒரு ஆலயம் இருக்குங்க. முடிஞ்சா அங்க சென்று நீங்க அந்த அகத்தியரை வழிபாடு செய்யுங்க, தரிசனம் பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துங்க. ஆகையால தனுசு ராசிக்காரர்களே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல நேரங்க. அதனால இந்த நேரத்துல இறைவனோடு இரண்டாக கலக்க வேணுங்க. நல்லா புரிஞ்சுக்காங்க. ஈசனோடு இரண்டாக நீங்களும் கலந்து வரணுங்க. பொதுவாக நீங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆகுங்க. உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் கோயிலுக்கு போகிறதுக்கும் தோணாது, போக வேண்டிய அவசியமும் இல்லை அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் நீங்கள். அப்போ அப்படி நீங்கள் போகாமல் இருக்கிறதுனால தான் அது இல்லாமல் அப்புறமா போய்க்கலாம் இப்போ என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் தள்ளிட்டே போயிடுவீங்க, காலம் தள்ளிட்டே போயிடுவீங்க. அப்படி நீங்கள் தள்ளிட்டு போகும்போது உங்களுடைய பிரச்சனைகளையும் நீங்கள் கூடவே கூட்டிகிட்டு தான் போகிறீங்கன்னு அர்த்தங்க. ஆகையால் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தயவு செஞ்சு எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி அது அப்பயே செய்யுங்க. நீங்கள் எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் சரி அது அப்பயே நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில நல்ல மாற்றம் உண்டாகுங்க. அதனால தனுசு ராசிக்காரர்களே நாங்கள் உங்ககிட்ட தயவு செஞ்சு கேட்டுக்கிறோம், அப்புறம் அப்படின்ற வார்த்தை இது மேலுக்கு வேண்டாங்க. ஏன்னா அந்த அப்புறம் அப்படின்றதுனால நம்மளுக்கு எல்லாமே நம்மளுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காம போயிடுங்க. அதனால நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் எதுவுமே கிடைக்காம போறதுக்கு 100% வாய்ப்பு இருக்கிறதுனால இப்ப தயவு செஞ்சு இனிமே அப்புறன்ற வார்த்தையை விட்டுட்டு நீங்க ஆலய தரிசனம் பண்ணுங்க, நிறைய பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் சிவன் ஆலயங்கள்ல சென்று வழிபாடு பண்ணுங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வேதாரண்யம் போங்க, அகத்தியர் பள்ளிக்கு போயிட்டு சாமி தரிசனம் வழிபாடுகள்லாம் பண்ணுங்க. அதே போல் தேவனூர் போயிட்டு தட்சிணாமூர்த்தியும் நீங்கள் வழிபாடு பண்ணுங்க.
கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில இந்த நேரம் சரியான நேரம். ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும். ஆனா நீங்க சில பேர் கேட்கலாம், எங்களுக்கு எந்த ஒரு மாற்றமும் ஏற்படல, மாற்றம் மாற்றம்னே சொல்றீங்க, அப்படி என்னதான் மாற்றம் ஏற்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள்ல, நீங்க செய்யக்கூடிய அந்த வேலைகளால உங்களை தனுசு ராசிக்காரர்கள் இந்த உலகம் அறியக்கூடிய நேரமாக இது இருக்குங்க. நீங்க இந்த உலகத்துக்கு தெரியக்கூடிய நேரமாக இந்த நேரம் இருக்குங்க. உங்களுக்கு ஒரு சரியான ஸ்டேஜ் கிடைக்க வேண்டிய நேரம் இதுங்க. அதனால அந்த ஸ்டேஜை நீங்க மிஸ் பண்ணாதீங்க. அதை நீங்க பயன்படுத்தி ஆகணுங்க. அப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு இது நல்ல நேரமா இல்ல கெட்ட நேரமா? நீங்களே சொல்லுங்க. கண்டிப்பாக இது கெட்ட நேரம் கிடையாதுங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சிவன் ஆலயங்களுக்கு சென்று வில்வ மாலையை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே போல உங்களுக்கு தெய்வ பலம் இருக்குங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்குமே தவிர கெடுதல்கள் எதுவும் கிடையாதுங்க. அதே போல உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டம் எதுவும் கிடையாதுங்க. கரும நிலைகளும் எதுவும் கிடையாதுங்க. இது நல்ல நேரங்க. அதனால நீங்க வீழ்ந்து கிடக்காம எழுந்து நடக்க வேண்டிய நேரமாக இந்த நேரம் அமைஞ்சு இருக்குங்க. அதே போல நீங்க இரக்க குணம் கொண்டவர்களாக இருக்கிறதுனால தயவு செஞ்சு யாருக்கிட்டேயுமே ரொம்ப இரக்க குணம் காட்டாதீங்க. மறுபடியும் சொல்றேங்க, தயவு செஞ்சு யாருக்கிட்டேயுமே அதிகமா இரக்க குணம் காட்டாதீங்க. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரக்க குணத்தால நீங்க காசு பணம் விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. கண்டிப்பா புரிஞ்சுக்கங்க. இந்த காசு பண விஷயத்தால உங்களுக்கு மன சங்கடங்கள் வரும். யார் வந்து உங்ககிட்ட பண உதவின்னு கேட்டாங்கன்னா, உங்ககிட்ட இருந்தாலும் தயவு செஞ்சு சொல்றேன், என்கிட்ட பணம் இல்லைன்னு ஒரு வார்த்தையில அடிச்சு போல்டா சொல்லிட்டு போயினே இருந்துருங்க. தயவு செஞ்சு யாருக்கும் பண உதவி பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களே கோமாதா வழிபாடு பண்ணுங்க. பசுகளுக்கு வந்து பூஜை பண்ணுங்க. கோமாதா வழிபாடு செய்யறது உங்களுக்கு கண்டிப்பாக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆகையால தனுசு ராசிக்காரர்களே, இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா மறக்காம நம்மளுடைய Varahiamman Vakku சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சைடு இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.